அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவாக நம்ம பார்க்க போகிறது தொழுகையில் அத்தஹியாத்தினுடைய அமர்வில் நம் ஓதக்கூடிய மிக முக்கியமான மிகச்சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு துஆவை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு துஆவை நம்ம அத்தஹியாத்தினுடைய அமர்வில் ஓதுறதுனால அல்லாஹு தஆலா நமக்கு பல்வேறு விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு தருகிறான். அது என்ன துஆ? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த துஆ. அது என்ன துஆங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். நாம் தொழுகையில் சில இடங்களில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் அங்கீகரிக்கப்படுது. குறிப்பாக நம் ருக்குவுடைய நிலையிலும் சஜ்தாவுடைய நிலையிலும் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. அதே போல அத்தஹியாத்தினுடைய அமர்வில் நம்ம கேட்கக்கூடிய துஆக்களும் அல்லாஹு தஆலாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுது. எனவே அத்தஹியாத்தினுடைய அமர்வில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த மிகச்சிறந்த துஆவை நம்ம ஓதும்போது அல்லாஹு தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொண்டு நமக்கு நான்கு விஷயங்களிலிருந்து அல்லாஹு தஆலா பாதுகாப்பு தருகிறான். நான்கு விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய அந்த மிகச்சிறந்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வமின் அதாபில் கப்ரி வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வமின் அதாபில் கப்ரி வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். இந்த துஆவினுடைய பொருள், இறைவா, நான் உன்னிடம் நரகத்தின் வேதனையிலிருந்தும் கப்ரின் வேதனையிலிருந்தும் வாழ்வு மற்றும் இறப்பின் சோதனைகளிலிருந்தும் தஜ்ஜாலால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே 924வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. மிகச்சிறந்த துஆவை நம் அத்தஹியாத்தினுடைய இருப்பில் ஓதும் போது அல்லாஹு தஆலா நம்மளை நரகத்தின் வேதனை, கப்ருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கிறான், வாழ்வு மற்றும் இறப்பின் சோதனைகளிலிருந்து பாதுகாக்கிறான், தஜ்ஜாலால் ஏற்படும் குழப்பத்திலிருந்து பாதுகாக்கிறான், அவனுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கிறான். இந்த நான்கு விஷயங்களிலிருந்து அல்லாஹு தஆலா இந்த ஒரு துஆவை நம்ம ஓதுவதினால் இதனிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை அத்தஹியாத்தினுடைய துஆவிலும் இதனை சேர்த்து கொள்ளுங்கள். இதனை நீங்களும் ஓதினால் அல்லாஹு தஆலா உங்களுக்கும் இந்த நான்கு விஷயங்களிலிருந்து அல்லாஹு தஆலா பாதுகாப்பை வழங்குவான். இன்ஷா அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் இந்த நான்கு விதமான விஷயங்களிலிருந்து பாதுகாத்து அல்லாஹு தஆலா நம்ம உயர்ந்த ஸ்வர்கமான நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸை வழங்க கிருபை செய்வானாக. ஆமீன். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்களும் தெரிந்து கொண்டு இதனுடைய பலனை அவர்களும் அடையட்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்மளுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் தினமும் தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் எத்தனை பேர் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் நிறைய துஆக்கள் திக்கர்கள் நம்முடைய சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையானதை பார்த்து தெரிந்து கொண்டு அதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.